எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ஆங்கில கதை, இங்கிலீஷ் கதை படிக்க போகிறோம். இந்த கதையில் பெருசாக மெசேஜ் எல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு படிக்கல, அது பார்த்தேன் லைப்ரரியில், சரி படிக்கலாம் அப்படின்னு தோணுது, கொண்டு வந்திருக்கேன். Ready. Just one more second அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட். இது என்ன கதைன்னு உள்ளே பார்க்கலாம். இந்த புத்தகத்தை எழுதினது டோனி சாங். டோனி சாங் தான் நம்ம ஆத்தர். ஆனால் இங்கே படங்கள் யார் வரைஞ்சாங்கன்னு போடலை, நம்ம அதனால கதைக்குள்ளே போகலாம். இது இங்கே முதல் பக்கத்தில் வந்து ஒரு விலங்கு படுத்திருக்கு பெட்டில். Raccoon நினைக்கிறேன். ரக்கூனுக்கு வந்து தமிழில் எதுவும் கிடையாது, கழுதை நரின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் அது நேட்டிவ் அனிமல் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனிமல் இல்லை, அதனால் அதுக்கு சரியான பேர் தெரியல. ஆனால் இதை பார்க்கறதுக்கு Raccoon மாதிரி இல்லை. நான் வந்து இது என்னன்னு கண்டுபிடிச்சி டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா கட்டாயமாக எழுதுங்க கமெண்ட்டில். இப்போ கதைக்கு போகிறோம். The sun is rising, the birds are singing. What a lovely Sunday morning. What should I do today? Time 8 மணி ஆயாச்சுங்க. இன்னும் தூங்கிட்டு இருக்கு இந்த Raccoon. நம்ம ரக்கூன்னே வச்சுக்கலாம். இந்த Raccoon இன்னும் தூங்கிட்டே இருக்குது. காலையில் நல்லா விடிஞ்சாச்சு, சூரியன் வெளில ரைஸ் ஆயாச்சு, உதிச்சாச்சு. அப்புறம் பேர்ட்ஸ்லாம் பாடிட்டுருக்கு. நல்லா பேர்ட்ஸ்லாம் நல்லா பீ பீ கீ கீன்னு ட்வீட் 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 பண்ணிகிட்டே இருக்கு. அப்புறம் it's Sunday morning. So அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த Raccoon யோசிக்குது. What should I do today அப்படின்னு யோசிக்குது. I could go play with Steve and Jack. Hi there. அந்த ஜாக்குங்கிறது ஒரு ஹெட்ஜ்ஹாக் மாதிரி இருக்கு, ஒரு முள்ளமன்றி, சின்ன முள்ளமன்றி மாதிரி இருக்குது ஜாக்கு. அப்புறம் ஸ்டீவ்ங்கிறது ஒரு ஆமை. அவங்களோட போய் விளையாடலாமா அப்படின்னு நினைக்குது. ஆஹா, ஆமாம், நம்ம வெளில போய் நம்ம ஸ்டீவ் அண்ட் ஜாக்கோட விளையாடலாம் அப்படின்னு யார் நினைக்கிறாங்க? நம்ம Raccoon. இல்லை பெட்டில் படுத்துகிட்டே தான் இருக்குது. We could go swimming in the ocean. இல்லைன்னா நம்ம நீச்சல் அடிக்க போகலாம் ஓஷனில். ஓஷன்னா கடலில் போய் ஸ்விம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்குது. ஸ்ப்ளாஷ், தண்ணிக்குள்ளே போனால் சூப்பராக இருக்கும், அதை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்குது. All the way down to the deepest part of the sea. நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே நீச்சல் அடித்து அடியில் போயிடலாம், நல்லா டீப்பாக ஆழமாக இருக்கிற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்குது. ஆனால் இன்னும் படுத்துகிட்டே தான் இருக்குது. படுத்துகிட்டே இருந்து யோசிக்குது, அப்படி போனால் எவ்வளோ சூப்பராக இருக்கும், நான், ஸ்டீவ், ஜாக் 3 பேரும் போய் ஸ்விம் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Yeah, it's time to get up. Okay, நல்ல வேலை எழுந்துக்க போகுது. But it's cold outside and this water is cold too. I will just stay in bed a little bit longer. I'll get up very soon. நம்மக்கிட்ட சொல்கிறாங்க Raccoon. எனக்கு ஏந்துக்கணும் தான் ஆசையாக இருக்குது, இதெல்லாம் பண்ணணும்னா நான் ஏந்தாகணும்ல, ஆனால் ரொம்ப கோல்டாக இருக்கே, ரொம்ப குளிராக இருக்குது காலைல ஏந்திருக்கும் போது. இந்த தண்ணியும் ரொம்ப குளிராக இருக்குது, ரொம்ப சில்லுன்னு இருக்குது, கோல்டாக இருக்குது. வேணா நான் என்ன பண்ணுறேன், கொஞ்ச நேரம் நான் படுத்துக்கிறேன், கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரத்தில் நான் எழுந்துருவேன் அப்படின்னு யார் சொல்கிறாங்க? நம்ம Raccoon.
Oh, we could go play in the jungle. அட ஆமாம்ல, இப்போ மட்டும் ஏந்தானே போய் ஜாலியாக ஜங்கிள், ஜங்கிள்னா என்ன, காடு, காடுலலாம் போய் விளையாடலாம். உயிரன் அப்படி நல்லா ஊஞ்சல்லாம் ஆடலாம், சூப்பராக இருக்கும்ல. Hide and seek is my favourite. Where are you hiding? ஃப்ரெண்ட்ஸோட ஹைட் அண்ட் சீக் விளையாடணும்னு ஆசை. ஹைட் அண்ட் சீக்னா என்ன? கண்ணாமூச்சி. கண்ணாமூச்சி விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டீவோ, ஜாக்கு, நான் மூணு பேரும் சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடினா செமையாக இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறேன். இன்னமும் படுத்துட்டே தான் இருக்கார் நம்ம Raccoon. Okay, it's time to get up. But it rained last night. It's muddy everywhere. I'll just stay in bed a little bit longer. I'll get up very soon. இப்போ திரும்பவும் எழுந்திருக்கவே இல்லை, திரும்பவும் பெட்லேயே படுத்துட்டு. ஐயோ, மறந்தே போச்சு, நேற்று மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதுனால கீழெல்லாம் ஃபுல்லாக சகதியாக இருக்குது. அதனால இப்போ எழுந்துக்க வேண்டாம், ஒன்று பண்ணுறேன், இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், கொஞ்ச நேரம் கழித்து நான் எழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம Raccoon sir. We could build a rocket and launch into space. அது பண்ணலாமே, நல்லா ஒரு ராக்கெட் கட்டலாம். நம்ம ராக்கெட் மாதிரி பில்டு பண்ணி அப்படியே இங்கேருந்து நம்ம ஸ்பேஸ் வரைக்கும் போவோம். ஸ்பேஸ்னால் என்ன? ஒரு விண்கலம் கட்டி மேலே ஸ்பேஸ்க்கு போகலாம். ஸ்பேஸ்க்கு போகலாம். ஸ்பேஸ்னால் என்ன? ஸ்கைனா வானம். விண்வெளிக்கு போகலாம். விண்வெளிக்கு போகலாம் வூ அப்படின்னு யோசிக்கிறான். இன்னமும் எழுந்திருக்கல, அப்படியே பெட்லேயே தான் படுத்துட்டு இருக்கான். அவன் செருப்புலாம் அப்படியே இருக்குது. இந்த டைம் அதுக்குள்ளே 9 மணி ஆயாச்சு. 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்திருக்கலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்திருக்கலாம்னு படுத்துகிட்டே இருக்கான். What a super cool idea. Pew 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 pew. அங்கே போய் பறந்து போய் நல்லா எல்லா ஏலியன்ஸ் எல்லாரோடையும் சண்டை போடலாம், சூப்பராக கன்று மாதிரி வச்சுக்கலாம், சண்டை போடலாம் அப்படி இப்படின்னு யோசிக்கிறான். ஆனால் இன்னும் படுத்துகிட்டே தான் இருக்கான். இப்போ தலைகாணியெல்லாம் வச்சு நல்லா இப்படியே மூடிக்கிறான். தலைகாணினா என்ன? பில்லோ வச்சு இப்படி மூடிட்டு நல்லா அப்படி தூங்குறான். Come on, it's time to get up. But it's really dark in space. We might get lost. I'll stay in bed for just one more second. திரும்பவும் அதே சொல்கிறேன். அங்கே மேலே விண்வெளியெலாம் ரொம்ப இருட்டாக இருக்கும், அப்புறம் நமக்கு சரியாக நம்மளால் பார்க்க முடியாது. அதனால என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன். 1 second தான், 1 second தான், ஒரு வினாடி, ஒரு வினாடி கொஞ்சம் படுத்துக்கிறேன். டைம் இப்படியே ஆகிட்டே இருக்கு. அதுக்குள்ளே டைம் 11 மணி ஆகிப்போச்சு. I'll get up very soon. Very very தூங்க போயிட்டேன், திரும்பவும் தூங்க போயிட்டேன். கதையும் முடிஞ்சிருச்சு. இந்த அழகில் இருந்தால் என்ஜாய் பண்ண முடியாது. காலைல எழுந்தாச்சு, நல்லா தூங்கியாச்சு, அப்போ சீக்கிரமாக எழுந்து நல்லா என்ஜாய் பண்ணணும்ல. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க சண்டே? நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த கதையில் பார்ப்போம். நன்றி.